Welcome to Sakthi வீட்டு சமையல். சக்தி வீட்டு சமையல்லைங்க இன்றைக்கி வந்து த கார சட்னி செய்யலாங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி, வரமிளகாய் எல்லாம் போட்டுங்க கார சட்னி செய்யலாங்க. வாங்க அதை பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சட்டி அடுப்பில் வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்க, உளுந்து போடலாங்க. வரட்டுங்க. அப்புறம் வரமிளகா போட்டுக்கலாங்க. வரமிளகா போடலாங்க. ஒரு பத்து வரமிளகா கிட்ட போடுறேங்க. இது வந்து காரம் வந்து கம்மியாக தாங்க இருக்கும். அதனால நான் பத்து மிளகா வரமிளகா போடுறேங்க. நீங்கள் வந்து வரமிளகா பார்த்து சேர்த்துக்கிறேங்க. பூண்டு போடலாங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு போட்டுக்கிறேங்க. பாருங்க, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, பெரிய பெரிய வெங்காயம் போடுறேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், தக்காளி பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் ஒரு மூணு பெரிய வெங்காயங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பூண்டுங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு ஒரு சும்மா ஒரு கையளவுங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸுங்க. அது வந்து அஞ்சு தக்காளி போட்டிருக்குங்க. தக்காளி போடலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கிடுச்சு, வதக்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு இதில் போட்டுடலாங்க. சட்னிக்கு வேண்டிய அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இப்போ போட்டுட்டோம்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வணங்கிருங்க. பாருங்க, இந்த சட்னி வந்து நம்ம வெளியே கோயிலுக்கு எங்கேயாவது வெளியே போகலையும் கூட கொண்டு போகலாங்க. அப்படி போகும்போது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, கொஞ்சம் ஒரு கொஞ்சங்கான புளி போட்டுக்கோங்க. கெ கெடாமல் இருக்கும். புளி போட்ட புளி சேர்த்துட்டோம்னா வெளியே இப்போ எங்கே ட்ராவலில் போகல எடுத்துகிட்டு போகலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சமாக புளி போட்டுக்கிறோங்க. போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா உங்களுக்கு நைட்டு வரைக்கும் கெடாதுங்க, நல்லா இருக்கும். வச்சுங்க. இந்த நேரத்தில் பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு காஷ்மீரி மிளகா பொடி போட்டுக்கலாங்க. நல்லா கலர் நல்லா இருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. காரமே இருக்காதுங்க. என்னடா இத்தனை மிளகா பொடியை போடுறாங்க, மிளகாயும் போட்டுன்னு நினைக்காதீங்க. அது வந்து அதில் வந்து காரம் இருக்காதுங்க. அதனால தாங்க போட்டேன்.
பாருங்க, கொஞ்சம் மல்லி வந்துங்க நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த காம்போடு சேர்த்துங்க வணக்கி அரைச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. போட வேண்டியது இல்லைங்க. இதுக்கு தேங்காயெல்லாம் வேண்டியது இல்லைங்க. இப்போ ட்ராவல் எங்கெல்லாம் போகும்போது தேங்காயெல்லாம் போட்டோம்னு வைங்க, சீக்கிரமாக கெட்டு போயிருங்க. அதனால வேண்டியதில்லை. கொஞ்சோண்டு புளி போட்டுக்கோங்க. நானும் இப்போ புளி போடல, ஏன்னா இது வீட்டுக்கு வீட்டில் தானே அப்போதைக்கு சாப்பிட்றது தானேங்க. அதனால புளி போடல. நீங்கள் ட்ராவலுக்கு போகிறாப்புல இருந்தால் புளி போட்டுக்கிறோங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. வதக்கியாச்சுங்க. கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அப்புறம் அரைச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. பாருங்கங்க, நல்லா ஆறிடுச்சுங்க. வந்து அரைச்சிடலாங்க. அரைச்சிட்டு வந்துடுறேங்க. நல்லா ஆறியாச்சுங்க. பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இனி இதை வந்து பவுலில் கொட்டி எடுத்து வச்சுட்டுங்க ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. பாருங்க, கொஞ்சம் தாளிப்பு போட்டுருவாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க, கொஞ்சம் தாளிப்பு போட்டுடலாங்க. பாருங்க, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு இந்த சட்னிக்கு ஒரு தாளி போட்டுறதுக்கு தாங்க எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேங்க. கடுகு வெடிக்கட்டுங்க. நம்ம வந்து அப்போ இந்த கருவேப்பிலை போட்டு தாளிச்சு அதை கொட்டிடலாங்க. தாளித்து கொட்டிக்கிட்டோம்னா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.
போதுமா?
பாருங்கங்க, தாளிச்சாச்சுங்க.
இது எடுத்துடலாங்க. பாருங்க, இட்லி செஞ்சாச்சுங்க, ஊத்தப்பம் போட்டாச்சுங்க. சட்னி நல்லா கார சட்னி காரசாரமாக நல்லா செஞ்சுருக்குங்க. பாருங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.